கர்ப்பிணி.
ஏய் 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 ஏறா போற. ஏய் எங்க கை கட்டு போறான் பாருப்பா, உட்காந்து சொல்லுப்பா வந்து இப்படி போறான் பால்டி வந்து.
அங்க சொல்லுங்கிறேன்.
ஏய் அட பச்சையா டீச்சரா போம்பா திரும்பணும் பின்னால போற. ஏய் அதான் நாடு பாறான், எங்க போறான்? ஓ நீ உட்காருமா, ஏன் ஏற்று போறான்? ஒரு தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தாலே உண்டோ? ஆம்பளருமா அம்மாவுக்கு ஓடினாண்டா ஒரு சொறி சொறி கூட்டம்.
சாமிலி வந்தா எங்க சொருவி?
என்னங்க
லோடு ஏத்திக்கினே சுகர் மில்லுக்கு நவுந்து போது இப்பதான்.
ஆமா பாலப்பாடிக்கு.
பாலப்பாடியா? பாப்பா இறங்கி பாட்டு வந்துருவேன்.
ஏமா ஓ பாலமலையில தான் வந்து நிக்கிறாருண்ணா.
நீ என் கணவர் வெளியே பண்ண என் கணவர் யார் இவனா?
என்னம்மா தாலி கட்டினவர் போய் அவன்?
என் கணவர் யார்? ஜமீன்தார். இவன் யாரு? போய் பிடிக்கிற மாதிரி இருக்கிறான்.
ஐயோ வண்டி நல்லா தான் ஓடி திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு.
என்ன
பட்டனை எடுத்து விட்டு வெல்டிக்கிட்டு இங்க இங்க பெயிண்டிங் எல்லாம் முடிச்சு ஆர்டிஓ ஆபீஸ்ல எடுத்து போய் நிறுத்திக்கிறேன். நாளைக்கு வண்டி எப்சி.
ஆமா நானு பையன் அம்பாசிடர் இருக்காரு ஏற்கனவே விட்டு செஞ்சு ஆர்டி ஆபீஸ்ல மாடையா.
அப்படி கணவர் இவர்தானா?
அவரே தான் வர்றாரு பாரு.
என்னங்க? ஐயோ அம்மா யார் இது? என்னங்க அத்தா?
ஏய் தொடாத தொடாத பேசு.
ஏய் உருவம் மாறினா கூட புத்தி மாறுத பாடுற.
என்னங்க ஆளே மாறி உருவமே மாறி விட்டதாங்க.
டேய்
என்ன செய்வது? விடு.
ஏண்டா கணக்கு வெளியூர் சிலக்குடத்திலே கெட்டுப்பிடித்தேன் சமமாக இருந்தது.
ஏங்க ஆமா ஐயா, இத கத்திரியாத காலத்துல அதுக்கு முன்ன சைக்கிள் வச்சிருந்தாங்க ஐயா.
என்னடா இதை மோட்டு? ஆமா
ஆனா அனுபவம் நிறைய கிடையாது. எங்கன்னா அர்ஜென்ட்டுக்கு போறதா சைக்கிள்ல போவாங்க, பொறுமையா போவாங்க, பொறுமையா எடுத்தாந்து விட்டுருவாங்க.
வீட்டுக்கு ஒரு சைக்கிள் இருக்கும். ஆமா
என்ன இப்ப வசதி ஆசை அதிகமாகி போச்சுங்க. வீட்டுக்கு 4 ஹீரோ ஹோண்டா வச்சுக்கிறாங்க.
இல்லப்பா காஞ்சி போன வச்சுக்கிறேன்.
அதான் ஹீரோ ஹோண்டா வண்டி எடுத்தா பொறுமையா பார்த்து கிடையாது.
டேய் ஹீரோ ஹோண்டா எப்படி
எடுத்து உடனே
100ல போறாங்க.
போகும்போது 100ல போறது, வரும்போது ஐயோ ஆச்சுக்கு 108ல வாரியாடுறாங்க. அதனால ஊர் தலைவர் நான் சொன்னாரு, குழந்தைங்களா தெருவில் விளையாடுதுப்பா, தெருவுக்கு 4 வேகத்தடை போடுனாங்க. அதுல ஒரு வேகத்தடை எடுத்தாந்து இங்க போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
டேய் மடையா வேக தெரியாது.
என்ன கேக்குற?
ஏ லூஸ் ஆயிட்டான்டா அவன்.
பட்டுன்னு அடிச்சிருவோம் நான். வேகத்து ஒழுங்கா கேளு. என்ன கேக்குற? கறி கடை என்ன நாய் உட்காந்துருக்க எலும்பு போடுவாங்களான்னு.
அதான
எலும்பு போட்டாங்கன்னா எடுத்து மூவிச்சுனா தொண்டையில மாட்டிச்சுனா குறுக்கு ஆச்சுக்கான். அந்நேரத்துக்கு கத்துதே. போடா சப்ப.
சப்ப தூங்குறான், சப்ப தூங்குறான், சப்ப தூங்குறான்.
தப்புது
ஏய்
தூங்குறா
அவன் தூங்குறானா மயிறு போடுங்க போய்.
மாடே.
ஆடா என்னன்னு கேக்குறியா? ஒண்ணும் இல்ல ஐயா, அம்மா உள்ள இருந்து வரும்போது 4 படகு சுத்தி உள்ள கட்டி வந்து
டேய் யாரா?
ஐயா தலையெழுத்து.
அது ஒரு இறங்கி தூக்கி தூக்கி வருது. அம்மா அவுத்துக்கு அவுத்து இருக்குது மாமா.
ஏய் குழந்தை உதைக்கிறான், குழந்தை உதைக்கிறான். அந்த பக்கம், இந்த பக்கம்.
எந்த பக்கம்? அந்த பக்கம் தான் தலைக்குதா?
ஆமா, ஸ்கேன் எடுத்து பார்த்தேன்.
அது எப்படி உனக்கு தெரியும்? 35 லிட்டர் கேனா?
50.
50 லிட்டர் கேனா?
அடேய் ஸ்கேன் ரா ஸ்கேன்.
ஸ்கேன்.
கண்ணை பண்ணேகி
ஜெராக்ஸ்.
என்னங்க அப்ப நான் வர சொல்லட்டுமா?
என்னடி இது? பேசிக்காங்களா?
நிறைவாத கர்ப்பிணி.
ஏய் ஏய் யாரா போற? ஏய் எங்க கை கட்டு போறான் பாருப்பா, உட்காந்து சொல்லுப்பா வந்து இப்படி போறான் பா.
அங்க சொல்லுங்கிறான்.
ஏய் அட பச்சை டீச்சரா போம்பா, திரும்பணும் பின்னால போ. ஏய் அட நாத பாறான், எங்க போறான்? ஓ நீ உட்காருமா, ஏன் ஏச்சு போறான்? என்னங்க அவன் ஏச்சு போறான், அது அவன் தான் சொல்லி வரான்.
என்ன மருதேகி, என்னடி இது?
என்னங்க நிறைமாத கர்ப்பிணி.
வாடா வாடா வாடா.
போடா போடா. சொல்லு சொல்லுங்க.
திருமணம் முடிந்து நாட்கள் குழந்தை செல்வம் ஏங்கி தவித்தோம்.
ஆமா,
அந்த செல்லியம்மனுடைய அனுகிரகத்தால் இப்போது என் மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார்.
பெருமா இருக்கிறார்.
டேய் டேய் டேய், உள்ளே எனது குழந்தை என்ன செய்கிறேன் என்று நான் செவி கொடுத்து இருக்க வேண்டும் ஆவலாக உள்ளது.
காது கொடுத்து கேட்டா புதார தள்ளு புதார தள்ளு.
அதையா
ஏ
உள்ளே இருக்கும் எனது குழந்தை குவா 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 என்று கத்துகிறார்.
பயந்த குவா குவான்னு கத்தாத கொள்ளேர் மாரியா கத்துனா.
யார்? நான் மீண்டும் செவி கொடுத்து இருக்க வேண்டும், ஆவலாக உள்ளது.
கேளு கேளு கேளு. ஆ
டாடி. ஐயோ அம்மா,
பாரம்பா,
டே டே டே, உள்ளே இருக்கும் எனது குழந்தை என்னை பார்த்து டாடி என்று அழைக்கிறான்.
எந்த வாச்சாரா உள்ள சொல்லி கொடுத்துருப்பான் டாடின்னு.
என்னதான் கழிவுக்குமா இருந்தாலும் வயிற்றுல இருக்கிற குழந்தை எடுத்து ஒண்ணு ஆங்கிலத்துல டாடின்னு கூப்பிடுதிய.
எனக்கு கேட்கிறது.
அது உன்னை டாடின்னு கூப்பிட்டு இருக்காது, போடா கேடி.
பிச்சு பண்ற ராஸ்கல்,
ஏய் எத்தனை மீட்டர் பிச்சை போடுவாங்க?
உன்னை பார்த்தா கூப்பிட்டு டாடி, அது என்ன பார்த்து கூப்பிடுது.
எனக்கு பிறகுற குழந்தை எப்படா?
ஓதப்படக்காது ஓதப்படக்காது.
சிண்டாடி சிண்டாடி.
என்னங்க?
நீயோ நிறைமாத இருக்கிறாய்.
ஆமா
இந்த நேரத்தில் பெண்களுக்கு சில ஆசைகள் இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இருக்கிறதா?
உனக்கு ஏதும் ஆசைகள் இருக்கிறதா?
மாங்காய் வேணுங்க.
என் மனைவிக்கு மாங்காய் சாப்பிடும் போல ஆவலாக உள்ளதா?
மாசபனோ ஜகதா அம்மாவை கூட்டினா மாவதில் ஏறி மாங்க சாப்பிட்டு கீழே வந்து செத்து போட்டோம்.
வந்தா ஏறி சாப்பிட்டா எங்க?
என்னங்க எனக்கு முட்டை சாம்பல் வேணும்.
என் மனைவிக்கு முட்டை சாப்பிட வேணுமாண்டா?
சோறு
அருமையான சாப்பாடு அம்மா வீட்டுல, அருமையான அன்பான உபசரிப்பு.
அங்க சாம்பல் அம்மாவை கூட்டினா ஒரு சொறி சொறி கூட்டம்.
சாப்பிடு வந்தா எங்க சொருவி?
என்னங்க எனக்கு டீ பிஸ்கட் வேணும்.
இந்த நேரத்துக்கா
என் மனைவிக்கு டீ பிஸ்கட் வேணுமாண்டா?
பிபிசியாடா
ஏய் யாரவன் டீ பிஸ்கட்ரா?
தலையெழுத்து தலையெழுத்து யாரா சாப்பிடுறது?
டீல தான் பிஸ்கட் தொட்டு சாப்பிடுவாங்க, அதில் தொட்டு சாப்பிடுவாங்க. மாடு கிளம்பு.
என்னங்க இத பாருங்க, நான் சின்ன பொண்ணா இருக்கும் பொழுது அப்பா எனக்கு வந்து பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்தாங்க.
வேற
எனக்கு பஞ்சு மிட்டாய் வேணும்.
டேய் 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 டேய், பார்த்தாயா? என் மனைவிக்கு சிறுவயதிலிருந்து பஞ்சு மிட்டாய் மீது ஆவல் கொண்டிருக்கின்றான். ஆகினால் என் மனைவிக்கு நீ சென்று விரைவாக சென்று பஞ்சு மிட்டாய் கொண்டு வா. பஞ்சு மிட்டாய்.
குஞ்சு மிட்டாயா?
பஞ்சு விட சப்பி கடாலாங்க எப்படி நல்லா இருக்கும். அது பார்க்க பெருசா தெரியும். வாயுல பொம்மை தம்மா துண்டாகி போடும்.
அதுதான் பஞ்சு மிட்டாய்.
அதுதான் பஞ்சு மிட்டாய்.
ஆடாடா, அப்படி என்ற என் மனைவிக்கு ரொம்ப பிடிக்கும்.
சற்று நேரம் ஓய்வு எடுக்கிறேங்க.
சென்று ஓய்வெடு.
மெல்ல மெல்ல நடந்து போமா
இல்லன்னா ஆபாசினி ஆகி போடும்.
யாருக்கு ஆகிவிடும்? நாளைக்குலா?
யாருக்குன்னு ஆகி போடும் விடங்க.
டேய் டேய் கணக்கு, உன்னிடத்தில் உண்மைக்குள் மறந்து விட்டேன்.
போடாண்டியா என்ன அடிச்சு வச்சுங்க.
இந்த மந்திரிக்குள் கட்டப்பட்டவள் உலகால நாயகி செல்லென்று குறைத்தேனே.
என்னங்க? ஆமா.
அந்த நேரத்தில் செல்லியவனை ஏற்று இந்த மந்திரிக்குள் கட்டப்பட்டவள் என் கண்முன்னே காட்சி கொடுக்க வேண்டும் என்று அந்த நேரத்தில் செல்லி என்ன உரைத்தால் தெரியுமா?
என்னங்க?
உன் கண்முன்னே காட்சி கொடுக்க வேண்டுமானால் எனக்கு நரபலி கொடுக்க வேண்டும்.
நரபலி தானே? தொகராம் பருவனு விட்டு
ஆமா வெட்டிடுங்க மாமா. நீ கை எத்துமா ரகண்ணா, நீ கால் எத்துமா, நீ எம் கை புஜம்டா, கை புஜம்.
டேய், நரபலி இப்படி இருக்கவே கூடாது.
இந்த பஸ் இருக்கக்கூடாது.
யார் அவன்? நரபலி எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும்.
அடடா
தலைச்சகரு சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
பாரம்பா,
அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி உடைக்கிற உரைத்திருக்கிறாள் சொல்லி. டே கணக்கு, கிராம கிராம சுற்று தெரிந்தால் எல்லாவது இப்படிப்பட்ட பெண்ணாச்சிட்டு போ.
எந்த கிராமத்துல போய் தேட்டு உதவாங்கினார் சொல்றேன், என்னால முடியாதுங்க.
டேய் அடா பாவி, உன்னை மலபர் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
என்ன பல மாதிரி நம்பிட்டியா? நரபலி கொடுத்தே ஆகணுமா? ஆத்தா கட்டு நரபலின்னா?
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சகரு சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
ஆட கையில வெண்ணெய் வச்சுக்கினி ஆயா நெய் காலையிற வெண்ணெய் நெய்னே தெரியலையா?
என்னடா சொல்ற? தெரியலையே.
இப்ப உங்க மனைவி இருக்காங்களே, அவங்க அப்பா அம்மாவுக்கு எத்தனாவது குழந்தை?
டேய், ஒரே மகள் ஒப்பற்ற மகள், முக்கியமா சொல்ல போனா தலைச்சம் ஒண்ணு.
தலைச்சம் ஒண்ணு. அம்மாவுக்கு உங்களுக்கு திருமணம் முடிச்சு இது எத்தனாவது குழந்தை?
ஏண்டா நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாமல் இப்போதான் நிர்மாத நிருபனாக இருக்கிறார். டேடி தலைச்சகரு சுமந்திருக்க.
தலைச்சகரு சுமந்துருக்காங்க. அப்புறம் அங்கேயும் இங்கேயும் தேடுற வெட்டுறா உன் பொண்டாட்டிய.
டேய்
ஏமனை நரபலி கொடுப்பது.
சொன்னா நான் மயிறு கொடுக்க போய் சும்மா நீ இசு போட்டு இசு போட்டு வச்சுக்காங்க.
டேய் ஏமனை நரபலி கொடுப்பது.
ஏங்க என்ன பொண்டாட்டி பொண்டாட்டின்ற? இந்த பொண்டாட்டி போனா 1000 பொண்டாட்டி கட்டலாம், இந்த குழந்தை போனா 1000 குழந்தை பெற்றுக்கலாம். செல்லியம்மன் கண்ணி எதிர வருவாளா?
ஓ
காட்சி கொடுப்பாளா? அவள அருள் நமக்கு கிடைக்குமான்னு பாருங்க.
டேய் அழைச்சிட்டு வாடா மனைவி.
எம்மோ
ஒரு தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தாலே உண்டோ.
ரோஜா கம்புல நீதான் உண்டோ?
பெரிய குண்டாங்க பத்துங்குது ரத்தன மேல.
என்னை யாருந்த காரணம் சொல்லுங்க.
என்னை மனைவி, உன் அழைத்த காரணம் நீண்ட நாட்கள் பிறகு நீயோ நிர்மாத நிருபனாக இருக்கிறாய். ஆகினால் தாயும் சேயும் சுகப்பிரசவம் ஆகிற மனதில் நாம் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு பொங்கல் வைப்பதாக விருது வைத்திருக்கிறேன்.
ஆமா அதேதான்.
நான் இந்த தானே இருந்தேன்.
ஆளு தானா வந்து தலையை கொடுக்கறது.
என்ன தானே தாரணா
நான் பைத்தியம் லூசு லூசு நானு.
இன்றோ வெள்ளிக்கிழமை
ஆகட்டுங்க.
ஓ போ
புறப்படி.
தந்தன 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 தந்தன
ராஜா அப்படி தள்ளி
தந்தன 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 தந்தன
தள்ளி
சாமியா.
தந்தன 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 தந்தன.
போய் போய்.
வாங்க எல்லாத்துக்கும்.
அம்மன் கொடி கிடந்தாலே.